ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி birthday special தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி எனக்கும் என்னோடய பொண்ணுக்கும் சேர்ந்து இன்றைக்கி டேட் ஆஃப் பர்த் ஒன்றா தான் வரும். மே 9 தான் வந்து வரும். Birthday special ஆகிட்டு நான் வந்து ஒரு ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசோகா அல்வா தான் பண்ணலாம், திருவையாறு அசோகா அல்வா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பைத்தம்பருப்பு வந்து எடுத்து வறுத்துருக்கேன். அதாவது ஒரு சின்ன கப்பால் ஒரு 3 கப்பு, சின்ன கப்பு, அந்த கப்பால் ஒரு 3 கப்பு வந்து பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா இப்போ வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம பண்ணுறது அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்கும். என்னெல்லாம் எடுக்கிறேங்கிறத நான் அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ஒன்று வறுத்துக்கணும். வறுத்துட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். வறுத்துட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீயக்கூடாது, சும்மா ஓரளவுக்கு வறுத்தா கூட போதும். நான் அதை நல்லா வறுத்தாச்சு. வறுத்துட்டு இதை வந்து ஒரு குக்கரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன் நான். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுட்டு, அதாவது இப்போ இதில் விட்டுருக்கேன் இல்லையா, இதில் இதே மாதிரி இன்னொரு பங்கு தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 2 டம்ளர் 2.5 டம்ளர் தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன் நான். நல்லா குழைய வந்து வேகணும். குக்கரில் வந்து வேக வச்சு நல்லா ஒரு எத்தனை விசில் உங்களோட விசில் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் நல்லா ஒரு 3 விசிலுக்கு எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் முந்திரி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் ரெட் கலர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். 1க்கு 1.5 டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர்னால் 1.5 டம்ளர் எடுத்துக்கலாம், அதுதான் கணக்கு. அப்படி நான் வந்து எடுத்திருக்கேன் சர்க்கரையும். இன்னும் கொஞ்சம் நெய் வேணும், நெய்யும் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ரெட் கலர் இருந்தது, ரெட் கலர் தான் வந்து சேர்த்துருக்கேன் நான். அதுக்கு அது தக்காளி ரெட்டுன்னு சொல்லி சொல்லுவாள், டொமேட்டோ ரெட்டுன்னு, அந்த ரெட்டை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பைத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா விசில் அடங்கியாச்சு. இப்போ நல்லா வந்து வெந்தாச்சு. இந்த மாதிரி குழைய நல்லா வெந்தெடுத்து உங்களுக்கு அப்படியே பருப்பு நல்லா வேகலை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு கூட ஓட்டிக்கலாம், பருப்பு பருப்பாக இருந்ததுன்னா. எனக்கு வந்து இது நல்லா வெந்தெடுத்து இதே கொஞ்சம் கூட நான் நல்லா அதை மசிச்சுக்கிறேன். நல்லா மசிச்சுட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் மிக்சியில் வேணால் அரைச்சிக்கலாம், அரைச்சும் பண்ணலாம். இதை அப்படியே நான் வந்து நல்லா மிக்சியால் நல்லா கையாலே கரண்டியாலே நல்லா இது பண்ணிவிட்டு அப்படியே போட்டுக்கிறேன் நான். இதுக்கு வந்து கோதுமை மாவு வேணும், ஒரு 2 கப் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் முந்திரியை நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா கோதுமை மாவு வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்திரியை வந்து நான் நெய்யில் வந்து போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ நல்லா முந்திரி சவக்க நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நெய்யில் அதை வறுத்து எடுத்துகிட்டு அதிலே வந்து அந்த 2 ஸ்பூன் வந்து நம்ம கோதுமை மாவு வந்து எடுத்துருக்கோம் இல்லையா, அது நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். அது மாதிரி அது வாசனையும் நல்லாயிருக்கும். ஒரு மயமாக அல்வா மயமாக நல்லா கிடைக்குங்கிறதுனால நம்ம அந்த கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா முந்திரி வந்து நல்லா வறுத்தாச்சு. அதை வந்து எடுத்துடுறோம். நல்லா வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து எடுத்துக்கலாம். அதை இதெல்லாம் எடுத்துகிட்டு இதே நெய்யிலே நான் வந்து கோதுமை மாவை வந்து வறுத்துக்கிறேன். ஒரு கோதுமை வந்து ஜாஸ்தி வந்து போடக்கூடாது. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சும்மா ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் எடுத்தால் போதும், நிறைய போடக்கூடாது. கொஞ்சமாக நான் இதை போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒன்று ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு மாதிரி கலர் வர வரைக்கும் கொஞ்சம் நம்ம வறுத்துக்கிறோம். இப்போ நெய் வந்து நான் ஒரு ஸ்பூன் கூட விட்டுட்டு இதை நல்லா வறுத்துக்கிறேன். இதை இப்போ அந்த நெய்யிலே நல்லா அந்த கோதுமை மாவை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம் நம்ம. இப்போ வேறு ஒரு நான் ஒரு பேனில் தான் வந்து பண்ண போகிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் அதில் வந்து இதெல்லாம் கொட்டிட்டு நம்ம அரைச்சதையும் நம்ம அதாவது பைத்தம்பருப்பு நல்லா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொட்டிட்டு இப்போ வந்து கலர போகிறோம். உங்களுக்கு பருப்பருப்பாக இருக்குது அப்படின்னு தோணித்துன்னா நீங்கள் வந்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். நல்லா வேக வச்சிடணும், அதுக்கு தான் நல்லா வேக வச்சிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நான் 1 2 கொஞ்சம் பருப்பாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நான் பருப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அப்படியே வந்து நான் வந்து போட்டிருக்கேன். நல்லாவே வெந்தாச்சு. பைத்தம்பருப்பு பாருங்கள் நல்லாவே வந்துடுது. 1 2 பருப்பாக இருந்தாலும் கடிக்கிற சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக கொஞ்சம். அதனால் நான் மிக்சி ஜாரில் வந்து அரைக்கலை. இப்போ அந்த கோதுமை மாவு வறுத்ததையும் போட்டுட்டு மேலேயாக இதை பைத்தம்பருப்பு நல்லா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம் மசிச்சு, அதையும் வந்து போட்டுட்டு இப்போ நல்லா நான் வந்து கலரிக்கிறேன். கட்டிலாம் இல்லாததுக்கு நல்லா வந்து நீங்கள் கலரிக்கலாம். நல்லா சேர்த்து பக்குவமாக பார்த்து நல்லா கலரி எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கலர் வரும்போது கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கெட்டியாக ஆகும்போது நம்ம வந்து இதுக்கு தேவையான சர்க்கரை கலர் பவுடர்லாம் வந்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா நான் அப்படியே போடும்போது அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா இதோட ஒரு டம்ளர் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 1.5 டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு இது பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்வீட் வந்து அதுக்கு தாங்காது. அதனால் நான் நிறையவே போட்டுக்கலாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதே சமயம் 2 எடுக்க வேண்டாம், ரொம்ப ஸ்வீட் ஆகிடும். 1க்கு 1.5 வந்து எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இல்லையா, இந்த சமயத்தில் நான் வந்து சர்க்கரையும் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரையும் போட்டு நல்லா வந்து கலரிக்கலாம். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அது நீர்க்கும், நல்லா கொஞ்சம் கெட்டியாக கலரி விட்டுக்கலாம். நல்லா இடைக்கிடைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நெய் அப்பப்போ விட்டு விட்டு கலரிக்கலாம். அல்வா கலர பதம் உங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரெட் கலரு, அதை வந்து நான் வந்து விட்டுருக்கேன். ஒரு 2 ட்ராப் 3 ட்ராப் வந்து விட்டுருக்கேன். பார்த்து உங்களுக்கு கலர் அது போடலன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு இன்னும் வந்து விட்டுக்கலாம். இப்போ அதையும் போட்டுட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் விட்டு வந்து இப்போ கலரின்னு இருக்கேன். நான் அந்த ஃபுட் கலர் அதில் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா வந்து சேர்ந்து கலக்கிக்கோங்க. நல்லா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். திடீர்னு ஒருத்தர் ஒரு ஸ்வீட்டு யாராவது வராங்க, ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து பண்ணலாம். சீக்கிரமாக ஆகிடும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே தான் எல்லாமே, இதை வச்சு நம்ம சீக்கிரமாக வந்து பண்ணலாம். ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும்.
இன்னும் நைஸாக அரைச்சிட்டோன்னா வந்து நல்லாயிருக்கும், இதுவாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி வந்து நான் பார்த்தேன்னா இப்போ அரைச்சி கலரேன்னு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 2 பருப்பு இருந்தாலும் கடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து அரைக்கல, நல்லாவே அதே நல்லா மசிச்சு இப்போ நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் வந்து நெய் வந்து திருப்பி வந்து விட்டுன்ருக்கேன். இது கொஞ்சம் கலர்னதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரியை வந்து அதில் போட்டுட்டு நம்ம வந்து கலரிக்கிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த கலரெல்லாம் சேர்த்து கொதிக்கும் போது நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. இன்னும் கொதிச்சு கொஞ்சம் கூட கெட்டியானதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் வரும்போது சொல்கிறேன். கலர கலரை உங்களுக்கு நேரமும் வந்து மாறி வரும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரியை வந்து போட்டுக்கிறேன். முந்திரியும் போட்டு ஒன்று சேர்த்தாப்புல கலக்கிக்கலாம். அது கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட அல்வா பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்கு. வீட்டிலே நம்ம அழகாக பண்ணோன்னா ஒரே ஒரு டம்ளருக்கு நமக்கு வந்து நிறைய வந்து கிடைக்கும். நான் ஒரு அதாவது சின்ன கப்பால் வந்து ஒரு 3 கப்பு வந்து எடுத்துட்டுருக்கேன். அதுக்கே வந்து நமக்கு இத்தனை வந்து கிடைக்கிறது. ரொம்ப சீக்கிரமாக ஆகக்கூடிய ஒரு ஸ்வீட்டும் கூட. எப்போவுமே நம்ம கேசரி இதெல்லாமே பண்ணுறதை விட கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரிலாம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி birthday special ஆகிட்டு சும்மா பாயசம் இதெல்லாமே வேண்டாம், நிறைய எல்லாம் நம்ம போட்டிருக்கோம், அதனால் இது வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இது வந்து எடுத்திருக்கேன். பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இன்னொரு ஸ்பூன் நெய்யை கூட விட்டு நான் வந்து கலரின்னு இருக்கேன். நான் வந்து நான்ஸ்டிக் பேனில் தான் வந்து கலரின்னு இருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பேனில் எடுத்தீங்கன்னா ஒட்டாமல் இது வேறு இதில் எடுத்து சீஞ்சட்டியில் மாதிரி ஏதாவது கலரிங்கனாலும் கை விடாமல் கலரின்ட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் நான்ஸ்டிக்கில் கலரும் போது ஒட்டாத நல்லா அழகாக ரவுண்டாக சூப்பராக வந்து நமக்கு வந்து வரும். அல்வாலாம் கலரும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சு கலர்றது நல்லது. ஏன்னா நம்ம தரிக்கிறதுக்கு மேலெல்லாம் தெறிக்கும், கையெல்லாம் சுடும், ரொம்ப கலரிண்டே இருக்கணும் அல்வா இதெல்லாம். பாருங்கள், நம்மளோட அல்வா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நான் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆற ஆற இது நல்லா கெட்டி பதமாக கொடுத்துரும் நமக்கு. அதனால் இந்த பக்கத்துக்கே நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் இது நல்லா கெட்டியாகிடும். அதனால் நான் இப்போ வந்து ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான நமக்கு ஒரு அசோகா அல்வா வந்து ரெடி ஆகிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.